போகிறது முடக்கத்தான் கீரை துவையல். இதுக்கு நம்ம இது எடுத்துருக்க பொருட்கள் முடக்கத்தான் கீரை, வெங்காயம், 7 பல் பூண்டு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு தேவையான அளவு, புளி, வரமிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம முடக்கத்தான் கீரையை வந்து செய்யறதுன்னு பாருங்கள்.
ரெண்டு எண்ணெய்ங்க. கடலப்பருப்பு உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடலப்பருப்பு உளுத்தப்பருப்பு போட்டிருக்கிறேங்க. அதை நல்லா செவுக்கிட்டாங்க. காஞ்சி மிளகாவும் புளியும் போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கணும். புளியில் கொட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறோங்க. பெரிய வெங்காயம் 3 வெங்காயங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை. கீரையை நல்லா மண் இல்லாமல் அலசிக்கணுங்க. அலசிட்டு போடணுங்க. புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் போடணுங்க.
கீரையை நீங்கள் சாப்பிடும்போது முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின் எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்காது.
இந்த மாதிரி வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வதக்குங்க. வதக்காமல் இருக்காதுங்க, நல்லா வதக்குங்க. விசில போட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கி ஆறட்டும். ஆறின உடனே அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. துவையலை அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த துவையலை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா உடம்புக்கு நல்லது, எல்லா நோவும் போயிடுங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலே மேலே உங்களுக்கு வீடியோ போடுறேன்.